அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொரோனா தொற்று. இந்த கொரோனா தொற்றிலிருந்து நம்மளை வந்து யோகா பயிற்சி மூலமாக தற்காத்துக்க முடியுமா, இல்லை ஒருவேளை கொரோனா தொற்று வந்து வந்துருச்சு அப்படின்னா ஸோ அதிலிருந்து நம்ம மீண்டு வர முடியுமா அப்படிங்கிறதுக்கு யோகா பயிற்சி வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும், எந்த மாதிரிய எந்த மாதிரியான பயிற்சியை நம்ம செய்யும்போது இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக கொரோனா தொற்று காலங்களில் இதுக்கு முன்னாடி நிறையா யோகா பயிற்சிகள்லாம் செஞ்சு நிறையா பேர் வந்து அதிலிருந்து விடுபட்டுருவா விடுபட்டிருக்காங்க. ஸோ மரண தருவாயில் கூட இந்த கொரோனா தொற்று அதிகமாக பாதிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் கூட இந்த யோகா பயிற்சியெல்லாம் செஞ்சு நிறையா பேர் அதிலேருந்து குணமாகி வெளியே வந்திருக்காங்க. ஸோ இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போவும் கொரோனா தொற்று வந்து அதிகமாகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம செய்திகள்லாம் பார்க்கோம். ஸோ இந்த தொற்றிலிருந்து நம்ம எப்படி இப்போ வந்து நம்மளை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த யோகா பயிற்சியில் பார்ப்போம். ஸோ பொதுவாக கொரோனா தொற்றோட அதிகபட்சம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூச்சு திணறல் தான் வரும். ஸோ பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், சளி கபம் வந்து உடம்புல வந்து கூடுறது. ஸோ இந்த சளி அதிகரிக்கும், அதுக்கப்புறம் நமக்கு மூச்சு விட வந்து முடியாமல் மூச்சு திறனா திணறலால் ஸோ மரணம் வரைக்கும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்போ இதில் நம்ம குறிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்மளோட லங்ஸு, நம்மளோட நுரையீரலை வந்து நாம் எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த தொற்றிலிருந்து என்ன பண்ணலாம், எளிமையாக வந்து விடுபட்டுறலாம். ஸோ உடம்புல எல்லா ஹெல்த்துமே நல்லா இருக்கணும். பட் இதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நுரையீரலோட இது செயல்பாடு வந்து நமக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ அப்போ நுரையீரலில் வந்து இப்போ ஏற்கனவே நமக்கு வந்து உடம்புல தேவையான ஆக்சிஜனோட அளவு வந்து பொதுவாக குறையாதான் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஆழ்ந்த மூச்சு வந்து இழுக்கிறதுல இப்போ மூச்சு பயிற்சி யோகா பயிற்சிக்கெல்லாம் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் உடம்புல வந்து அந்த ஆக்சிஜன் லெவல் வந்து நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி கிருமி தொற்றுகள் வந்தாலும் ஸோ ஈஸியாக வந்து மீண்டு வந்துடுவாங்க. ஸோ மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே உடம்புல வந்து ஆக்சிஜனோட அளவு வந்து நமக்கு குறைவாக இருக்கும். ஸோ எந்த ஒரு நோய்க்கு நம்ம மருத்துவமனைக்கு போனாலும் முதல்ல நமக்கு கொடுக்குறது வந்து அந்த ஆக்சிஜன் தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நாம் சுவாசிக்கிற மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்களுக்கும் என்ன தேவைப்படுது, இந்த ஆக்சிஜன் வந்து தேவைப்படுது. இந்த கொரோனா தொற்று வந்து உடம்புக்குள்ளே போன உடனே இந்த செல்களெல்லாம் பாதிக்கும்போது செல்களுக்கு ஏற்கனவே போதிய ஆக்சிஜன் இல்லாதனால என்ன ஆகுது, சீக்கிரமாக வந்து செயலிழந்துருது. ஸோ அதனால் நுரையீரலும் என்ன செய்யுது, அதில் வந்து செயல்பட முடியாமல் ரொம்ப மூச்சு திணறல் ஆயிடுது. இதில் புகைப்பிடிப்பது, ஏற்கனவே நம்ம வாகனங்களில் வரக்கூடிய புகையை வந்து ரொம்ப சுவாசித்து ஏற்கனவே நுரையீரலில் நிறைய கழிவுகள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி தொற்றுக்களும் வரும்போது ஈஸியாக வந்து என்ன பண்ணிடுது, அட்டாக் பண்ணிடுது. ஸோ இந்த இதிலிருந்துலாம் நம்ம எப்படி வந்து நம்மளை பாதுகாக்கிறது, இல்லை ஒருவேளை அந்த தொற்று வந்திருந்தால் எப்படி சரி பண்ணுறது, இந்த பயிற்சி மூலமாக நீங்கள் பார்ப்போம். இந்த பதிவை முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிங்க.
ஒரு விரிப்பு விரிச்சுக்கோங்க, இல்லை யோகா மேட்டு அந்த மாதிரி இருந்தால் போட்டுட்டு இந்த மாதிரி நார்மலாக சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. பத்மாசனா போட முடியும்னா பத்மாசனா போடுங்க, இல்லைன்னா நார்மலாக இந்த மாதிரி சுகாசனத்தில் கூட இயல்பாகவே உட்காந்துக்கலாம். உட்காந்து முதல்ல நல்லா ரெண்டு மூச்சு ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட நுரையீரலை வந்து என்ன பண்ண போகிறோம், முதல்ல க்ளீன் பண்ண போகிறோம். நுரையீரலை வந்து சுத்தம் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா உடம்புல நம்மளோட ஆக்சிஜனோட அளவை வந்து அதிகரிக்க போகிறோம். இந்த ரெண்டு பயிற்சியை நம்ம முக்கியமாக வந்து செய்ய போகிறோம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் இதை பண்ணும்போது ஒரு விரிப்பு ஏதாவது டவல் அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் அறையில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மூக்கு சளி அந்த மாதிரி ஸோ வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டவல் ஸோ ஏதோ ஒரு கிளாத்தை வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல இந்த மாதிரி முன்னாடி குனியணும். ஸோ இந்த மாதிரி குனிஞ்சிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா மூச்சை நல்லா இழுக்கணும். அதே மாதிரி குனிஞ்சு மூச்சை கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து வெளியே விடணும். மூச்சை இழுக்கணும், மூச்சை ஃபோர்ஸாக விடணும். ஸோ ஒரே மாதிரி இழுக்கணும், ஒரே மாதிரி விடணும். நீங்கள் இழுக்கிற ரேஷியோவும் கீழே குனிஞ்சு மூச்சை விடுற ரேஷியோவும் ஒன்று போல் இருக்கணும். இப்போ பாருங்கள், இதை வந்து ரொம்ப வேகமாக பண்ண வேண்டாம், ரொம்ப ஸ்லோவாகவும் பண்ண வேண்டாம். ஒரு நார்மலாக வந்து நீங்கள் என்ன செய்யணும் பண்ணணும். இப்போ பாருங்கள், முதல்ல கீழே குனிஞ்சுக்கணும். Breathe inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. So இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து தடவை இல்லை பதினஞ்சு தடவை நீங்கள் பண்ணணும். கொஞ்சம் வந்து ஹை பிபி இருக்கிறவங்க, கழுத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்பைனல் காலில் முதுகில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பயிற்சியை நீங்கள் செய்ய வேண்டாம். இல்லை என்னால் முடியும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த பயிற்சி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் கழுத்துக்கு சின்னதாக ஒரு வார்ம் அப் மாதிரி கொடுக்கணும் சைடில், அப்புறம் அப் டவுன்.
ஸோ ரொம்ப வேகமாக செய்கிறேன்னு செய்யாதீங்க, அப்புறமா கழுத்துலாம் வலிக்கும். இப்போ நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ ஏற்கனவே எனக்கு கொரோனா தொற்று இந்த மாதிரி சளி தொற்றுலாம் இருக்குது அப்படின்னா அந்த நேரங்கள் வந்து உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும், உடம்பு வலிலாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸாக வேகமாக செய்யக்கூடாது, மெதுவாக செய்யுங்க. வேகமாக செஞ்சீங்க அப்படின்னா அதுவே கொஞ்சம் உடம்பு வலி இரு ஆகும், காய்ச்சல் அதிகமாகும். ஸோ அதனால் அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் செய்யுங்க. ஸோ இப்போ என்ன பண்ணோம், மூச்சை நல்லா இழுத்து ஒரே ரேஷியோவில் பண்ணோம். இது மூக்கு வழியாக தான் பண்ணணும், சத்தமாகவும் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி மெதுவாக சத்தம் வராமலாம் இந்த மாதிரி செய்யக்கூடாது. நல்லா சத்தமாக செய்யணும். மூச்சு இழுக்கணும், மூச்சை விடணும், மூச்சு எக்ஸேல். ஸோ நீங்கள் கைகளெல்லாம் இந்த மாதிரி முட்டியில் வச்சுக்கோங்க. ஒரு கிரிப்புக்காக என்ன செய்யுங்க, ஒரு சப்போர்ட்டுக்காக இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மூச்சை நீங்கள் நல்லா டீப்பாக இழுக்கணும், ஃபோர்ஸாக பண்ணணும். ஸோ நீங்கள் இழுக்கிற அந்த டைம் ரேஷியோ விட நீங்கள் விடுற டைம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கணும். இப்போ மூச்சு இழுக்கணும், ஃபோர்ஸ் எக்ஸேல், மூச்சு force exhale, inhale, inhale, okay. So கீழே குனிஞ்சு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தரையிலலாம் போய் இடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இல்லை எனக்கு அந்த மாதிரி கொஞ்சம் வேகமாக பண்ணும்போது கொஞ்சம் பய பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தலையணை பில்லோ அந்த மாதிரி ஏதாவது உங்கள் முன்னாடி வந்து போட்டுக்கோங்க. உங்கள் நெத்தி போய் தரையில் இடிச்சிடாமல் இருக்க. நீங்கள் செய்யும்போது கண்ணை மூடிட்டு செய்யலாம், கண்ணை திறந்து செய்யலாம். கண்ணை மூடிட்டு செஞ்சீங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே. ஸோ இந்த ரெண்டு பயிற்சியை முடிச்சதுக்கப்புறம் நல்லா டீப்பாக ஒரு மூணு தடவை நல்லா மூச்சு இழுத்து விடணும். ப்ரீத் இன்ஹேல், மெதுவாக எக்ஸேல், இன்ஹேல், நல்லா டீப்பாக இழுக்கணும், மெதுவாக exhale, breathe inhale, slowly exhale.
ஓகே, ஸோ இப்போ நுரையீரலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நல்ல பயிற்சி பார்த்தோம். ஸோ அடுத்து இப்போ உடம்புல என்ன பண்ண போகிறோம், நம்ம ஆக்சிஜனோட அளவை வந்து அதிகரிக்க போகிறோம். ஸோ உடம்புக்கு நுரையீரலை முழுமையாக வந்து பயன்படுத்த போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஆசனம் பார்ப்போம். அந்த ஆசனத்தில் நீங்கள் நல்லா மூச்சு இழுத்து விட்டீங்க அப்படின்னா ஸோ நுரையீரலோட செயல்பாடும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு தேவையான அந்த காற்று சக்தி வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு முதல்ல மச்சாசனா, த ஃபிஷ் போஸ். இந்த மாதிரி படுத்துக்கோங்க. ஸோ படுத்துட்டு நீங்கள் பத்மாசனா போடணும். படுத்துட்டு பத்மாசனா போடுங்க. ஸோ போட்டுட்டு உங்கள் கைகளை தோள்பட்டை கிட்ட வச்சிடணும். மெதுவாக என்ன பண்ணணும், இந்த பத்மாசனத்தை கால் தொடைய கீழே இறக்கணும். மெதுவாக உங்கள் தலையை தூக்கி கழுத்தை வளைச்சி தலையை உள்ளே வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள், ரொம்ப வளைக்கணும்னு கஷ்டப்பட்டு பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் மெதுவாக அந்த கையை எடுத்து உங்கள் கால் பெருவிரலை பிடிச்சி உங்கள் மொழியை நல்லா கீழே வைக்கணும். இதில் வந்து உங்கள் செஸ்ட்டு நல்லா ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஆசனத்தில் நீங்கள் சத்தமாக மூச்சை இழுத்து விடணும். ரிலாக்ஸ். ஸோ ரொம்ப நேரம் இருக்க முடியல, ஒரு பத்து வினாடி கூட இந்த ஆசனத்தில் இருந்தால் போதும். அதில் நீங்கள் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நீங்கள் செய்யலாம். இல்லை எனக்கு பத்மாசனா போட்டு இந்த மச்சாசனம் வந்து பண்ண முடியலை அப்படி அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி காலை கொஞ்சம் மடக்கி வச்சுக்கோங்க. பெண்ட் பண்ணி வச்சுட்டு பத்மாசனா போட வேண்டாம். கையை தோள்பட்டை கிட்ட வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ மெதுவாக கழுத்தை வளைச்சி இந்த மாதிரி வச்சுட்டு இதில் நீங்கள் கையை எடுக்காமலே மூச்சை இழுத்து விடலாம். ஓகே, ரிலாக்ஸ். நல்ல மூச்சு. ஸோ அடுத்து ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம், உசட்டாசனா, அந்த கேமல் போஸ். மச்சாசனா செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க, இல்லை மச்சாசனா செய்ய முடியாதவங்க பரவாயில்ல, இந்த உசட்டாசனத்தை செய்யுங்க. ரெண்டு ஆசனமே எனக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு ஆசனையும் நீங்கள் ரெண்டு ஆசனத்தையும் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த மாதிரி முட்டாங்கால் போட்டுக்கோங்க, நீ ஸ்டாண்ட். ஸோ கால் முட்டிக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். பின்னாடி கால் பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். மெதுவாக என்ன பண்ணுங்கள், உங்கள் கையை மெதுவாக அப்படியே ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணி உங்களுடைய இந்த ஹீலை குதிங்கால பிடிக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் பிடிச்சி மெதுவாக கழுத்தை பின்னாடி வளைக்கணும். தலையை பின்னாடி போட்டுட்டு இடுப்பை கொஞ்சம் முன்னே தள்ளணும். தள்ளிட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். Deep breath.
ரிலாக்ஸ். ஸோ இதில் இந்த ஆசனத்துலலாம் நீங்கள் ஒரு பத்து வினாடி இருந்தால் போதும், ரொம்ப நேரம் இருந்து ஸ்டே பண்ணணும்னு கிடையாது. அதுக்கப்புறம் வஜ்ராசனா உட்காந்து அப்படியே ஒரு ஃபார்வர்ட் பெண்ட். ஸோ இந்த உசட்டாசனத்தை நீங்கள் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வந்து பண்ணலாம். ஸோ முதல்ல நுரையீரலை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு மூச்சு பயிற்சி பார்த்தோம். அப்புறம் ஒரு ரெண்டு ஆசனா பார்த்துருக்கோம், மச்சாசனா, உசட்டாசனா. இந்த ரெண்டு ஆசனத்தை செய்யுங்க. இதில் வந்து நுரையீரலோட செயல்பாடு நல்லாயிருக்கும். நீங்கள் அதில் மூச்சை இழுத்து விட்டதுனால அந்த ப்ரீத்திங் வே வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து வேலை செய்யும், நல்லாயிருக்கும். அதில் எதுவும் டஸ்ட்டு அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வெளியில் வந்துடும். ஸோ அதுலேயும் உடம்புக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இன்னொரு பயிற்சியும் கூட நம்ம பார்ப்போம். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நல்லா மூச்சை இழுக்கணும். டீப்பாக இழுத்து உங்களுடைய லங்ஸில் வந்து ஃபில் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு காற்றை நல்லா இழுக்கிறீங்களோ இழுத்து லங்ஸில் ஃபில் பண்ணி ஒரு பத்து வினாடி வந்து நீங்கள் முதல்ல உள்ளே ஹோல்டு பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இருபது வினாடி, அதிகபட்சம் ஒரு முப்பது வினாடி நீங்கள் உள்ளே ஹோல்டு பண்ணால் போதும். ஒரே நாளில் நீங்கள் உள்ளே வந்து நிறுத்தி வைக்கக்கூடாது. நம்ம கும்பக பயிற்சின்னு சொல்லுவோம். நீங்கள் பத்து விட வினாடி நிப்பாட்டி ஒரு அஞ்சு தடவை நீங்கள் செஞ்சாலே உடம்புக்கு நல்ல ஒரு ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முதுகை நேராக வச்சுக்கோங்க. பத்மாசனம் போடணும் பத்மாசனம் போட்டு பண்ணலாம், வஜ்ராசனத்தில் உட்காந்து பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி சுகாசனத்தில் சப்பனகால் போட்டும் நீங்கள் பண்ணலாம். நல்லா மூச்சு இழுக்கணும். ரெண்டு கையிலே சின்முத்ரா வச்சுக்கோங்க. மூச்சு இழுங்க. ப்ரீத் இன்ஹேல். டீப்பாக இழுத்து நல்லா நுரையீரலில் அப்படியே காற்றை நிரப்பி அப்படியே நிப்பாட்டிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக விடணும். நான் ரொம்ப நேரம் நிப்பாட்ட போகிறேன்னு தம் கட்டி ரொம்ப நேரம் வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வேண்டாம். அது ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் புதுசாக பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் முதல்ல பத்து வினாடி, பதினஞ்சு வினாடி, இருபது வினாடி, ஸோ ஒரு அஞ்சஞ்சு வினாடியாக வந்து நீங்கள் கூட்டிகிட்டே போனால் போதும். நான் ஒரே நாளில் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் பண்ண வேண்டாம். Okay, breathe inhale. One two three four five six seven eight nine ten. மெதுவாக எக்ஸேல். ஓகே, ரிலாக்ஸ். நான் இப்போ ஒரு ரெண்டு தடவை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு அஞ்சு தடவை பத்து தடவை பண்ணுங்கள். இந்த பயிற்சிகளெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய நுரையீரல் வந்து இயல்பாகவே என்ன ஆகும்னா நல்ல ஆழ்ந்த மூச்சு எடுக்கிறதுக்கு பழகிரும். இப்போ நார்மலாக வந்து நம்ம வேகமாக வந்து சுவாசிக்கும்.
நம்மளோட சுவாசம் வந்து வேகமாக இருக்குது. அப்போ வேகமாக இருக்கும்போது நம்ம இழுக்கக்கூடிய இந்த காற்று வந்து அடி நுரையீரல் வரைக்கும் என்ன செய்யாது, நமக்கு போகாது. மேல் நுரையீரல்லே நின்றுட்டு மேலே வந்துடும். ஸோ இந்த பயிற்சிகள்லாம் பண்ணும்போது நுரையீரலோட அந்த ஃபங்க்ஷனும் ஃபுல்லாக இருக்கும். இந்த காற்று அந்த நீங்கள் இழுக்கக்கூடிய காற்றும் பார்த்திங்கன்னா நுரையீரல் ஃபுல்லாக வந்து நிரம்பும். ஸோ எல்லா செல்களுக்குமே என்ன கிடைக்கும், நல்லா ஆக்சிஜன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தொற்று ஏற்படக்கூடிய காலங்களில் சீக்கிரமே குணமாகி வெளியே வந்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் அட்டாக் வந்து வராது. சப்போஸ் அந்த கொரோனா தொற்று வந்து எதிர்பாராத விதமாக நமக்கு எப்படியாவது வந்துருச்சு அப்படின்னா கூட மூச்சு திணறல் அந்த மாதிரி லெவலுக்கெலாம் போகாது. நீங்கள் ஈஸியாக மீண்டு வந்துடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பயிற்சி பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.